Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மாவட்டம் மதுரை. இன்றைக்கு நம்ம பேசிக்கொண்ட நேரம், நாங்கள் இந்த ரெக்கார்ட் பண்ண நேரம் திருக்கல்யாண உற்சவம். அடுத்த வாரம் மதுரை அழகர் ஆற்றுல இறங்குறார். அந்த மதுரை அதை சுற்றியுள்ள பகுதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சர்வேல பார்ப்போம். முதல் தொகுதி மேலூர். DMK 37.84, ADMK 46.30, NTK 7.59, TVK 8.27. JVC sir, எப்படி பார்க்குறீங்க இதை?
காங்கிரஸ்காரங்க தான் நின்னாங்க லாஸ்ட் டைம். லாஸ்ட் டைம் மும்முனை போட்டி, அமமுக, காங்கிரஸ், அதிமுக. அதிமுக ஜெயிச்சுது. இந்த வாட்டி அமமுகவும் கூட்டணியில் இருப்பாங்கன்னு ஒரு நினைக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் மேலூரை வந்து அதிமுக ஸ்வீப் பண்ணும். ஸோ அதனால வந்து மேலூர் கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
சார், உங்கள் ஊர்.
நல்ல லீடு, சூப்பர் லீடு, திட்டவட்டமாக ஜெயிக்கக்கூடிய தொகுதி. ஏடிஎம்கேக்கு லாபம் சேர்க்கக்கூடிய ஒரு தொகுதி. இங்கே பெரிய புள்ளான் வந்து எம்எல்ஏ
ஸோ பெரிய புள்ளான் மீண்டும் ரெண்டு வாட்டி தொடர்ந்து எம்எல்ஏ.
2016 ரிசல்ட் வர ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு மேலூர்லேருந்து பெரிய புள்ளான் எலெக்டட் அப்படிங்கிறது தான் வந்தது. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு அதுதான். எப்போதுமே ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு வைக்கக்கூடிய தொகுதி, நல்ல ஸ்டார்டிங். இன்னொன்று மதுரைங்கிறது தென்னகத்தினுடைய நுழைவாயில், தென் தமிழகத்தினுடைய கேட்வே, அது அங்கேருந்து ஆரம்பமாகுது. ஸோ இது வந்து சவுத்து இதே ட்ரெண்டு போகுமா என்னங்கிறத போக போக பார்க்கலாம்.
இல்லை சார், லாஸ்ட் டைம் அதிமுக அமமுக பிரித்து அதிமுக ஜெயிச்சிருக்கு. அப்போ இந்த வாட்டி அமமுக கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் எந்த இடத்துலையுமே
அதிமுகவும் கூட்டணியில் இருக்குது. அதே போல் இடையில பிரிஞ்சிருந்த பிஜேபி ஏடிஎம்கே ஒன்று சேர்ந்துருக்கு. இதெல்லாம் இருக்குது, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
Super sir. அடுத்த தொகுதி Madurai east. DMK 48.14, ADMK 33%, NTK 8.44, TVK 10.42. எப்படி பார்க்குறீங்க sir JVC sir?
மூர்த்தி ஜெயிப்பாருங்க கண்டிப்பாக. மினிஸ்டரு அவர் அழகிரி இருந்த வரைக்கும் அவருக்கு வந்து ப்ராமினன்ஸ் கொடுக்கப்படல. அழகிரி கட்சி விட்டு விலகின அப்புறம் தான் அவர் வந்து prominence கொடுத்தாங்க.
To be frank, Stalin அவர்களோட விசுவாசி, அவ்வளோதான்.
அது ஏன் அழகிரி இருந்தப்போ கொடுக்கப்படலைன்னா, அவர் அன்னைக்கு அழகிரியுடைய விசுவாசியாக மூர்த்தி இருந்தார். அன்றைக்கி வந்து அவருக்கு பேர் சோழவந்தான் மூர்த்தின்னு பேர். அழகிரியுடைய நிழல் மாதிரி அவர் தளபதி, அதே போல் இங்கே துணை மேயராக இருந்த மன்னன், இவங்க எல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் எப்போ அழகிரி டவுன் ஆறாருன்னு தெரிஞ்சாங்களோ அப்போவே இவங்க எல்லாம் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க.
இன்னொன்று, அங்கே அழகிரியுடைய டாமினன்ஸை தொடர்ந்து குறைக்கணும்னா பழைய அழகிரியினுடைய ஆதரவாளர்களை நம்ம பக்கம் சேர்த்துக்கணும். வீம்புக்காக நிராகரித்தால் திரும்ப அழகிரி அவர் வந்து ஒரு ஹெவி வெயிட்டாக இருந்துகிட்டு இருப்பார். அதனால இவர்கள் வந்து ஸ்டாலினுக்கு தேவைப்பட்டாங்க, இவங்களுக்கும் ஸ்டாலின் தேவைப்பட்டார். இனிமேல் ஸ்டாலினை பகிச்சுக்கிட்டா கட்சியில் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. வின் வின் சுச்சுவேஷன், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக மூர்த்தி எப்படிப்பட்ட கல்யாணம், அவங்க வீட்டு கல்யாணம் பண்ணாங்கன்னு தெரியும், கோடாடு கோடி கொட்டி.
ஆமாம், கிராண்ட் கிராண்ட் மேசிவ்.
ஆனால் இவ்வளவெல்லாம் பண்ணியும் இன்னமும் அவருக்கு வந்து அதிருப்தி ஏற்படலை.
எவ்வளோ பர்சன்ட் வாங்குறாங்க திமுக?
மக்களோட கனெக்டடாக இருக்கு
திமுக 48.14 sir,
3% lose பண்ணுறாங்க அவங்க, அவ்வளோதான் லூஸ் பண்ணுறாங்க.
அவங்க.
33% sir ADMK 33, கிட்டத்தட்ட
ADMK வந்து 3% அதிகம் வாங்கியிருக்காங்க. இங்கே 3% போகுது, அந்த 3% அப்படியே போகுது.
கேப் எவ்வளவு? 15% அது மெயின்டைன் பண்ண முடியல மூர்த்தியினால்.
15% கிட்ட கேப் இருக்கு. போவோம் சார். அடுத்த தொகுதி Cholavandan 46.07 DMK, 34.30 ADMK, 9.12 NTK, 10.51 TVK. எப்படி பார்க்குறீங்க sir?
AIADMK is losing votes to NTK and TVK.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? போன வாட்டி 10% டிஃப்ரென்ஸ் இருந்தது சார். கிட்டத்தட்ட அதே 10% இன்னும் 2% எக்ஸ்ட்ரா ஆகி அந்த டிஃபிட் மார்ஜின் பெருசாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடிலாம் சோழ வந்தாலும் ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி, மாணிக்கம்ங்கிறவெல்லாம் ஜெயிச்சிருந்தார்.
Belt
அப்படிப்பட்ட ஒரு தொகுதி அவங்க லூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு விதத்தில் கேஸ்ட் பாலிடிக்ஸில் ரொம்ப ப்ளே ஆகக்கூடிய தொகுதி இந்த சோழ வந்தான்னா.
Cholavandan
சார் 11லேயும் 16லேயும் ஜெயிச்சிருக்காங்க.
பட்டு டிடிவி தினகரன் அதே போல் ஏடிஎம்கேயோட இப்போ நெருங்கி வரப்போகுது. இந்த என்டிஏல ஏடிஎம்கே டிடிவி வந்து சேர்ந்து இயங்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை சோழ வந்தாலும் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் என்னங்கிறத பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
அது ரிசர்வ் தொகுதி வேறு.
அது ரிசர்வ் தொகுதி வேறு.
ஓகே, I think ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்குது. டெமோகிராஃபிக்லேருந்து எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது சார். என்டிகேக்கும் டிவிகேக்கும் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது சார். நம்ம பண்ண ஐட்ரேஷன் எடுக்க எடுக்க எடுக்க
அது மக்கள் நீதி மையத்துக்கு முன்னாடி வந்தது போன வாட்டி. ஓகே, மக்கள் நீதி மய்யம் மதுரை மாவட்டத்துலையும் கொஞ்சம் வாங்கினாங்க.
இல்லை சார், மக்கள் நீதி மய்யம் வந்து 1% தான் வாங்கியிருக்காங்க இந்த இடத்துல. பட் ஆமாம், என்டிகே 8% வாங்கியிருக்காங்க.
சொல்ல வந்தாங்க இல்லையா,
மக்கள் நீதி மையம் தொடங்கினதே
என்டிகே 8% வாங்கியிருக்காங்க போன எலெக்ஷனில். ரெண்டு எலெக்ஷன் ஆவரேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் டிவிகே 10% வாங்குறாங்க இந்த இடத்துலன்ற போது we have to see sir. அடுத்த தொகுதி Madurai north, DMK 42.57, ADMK 35.79, NTK 10.33, 11.32 TVK. Sir என்டிகேவும் டிவிகேவும் இந்த ரெண்டு சீட்லையும் ஏடிஎம்கே ஓட்ட சாப்பிட்றாங்க சார், கம்ப்ளீட்டாக சாப்பிட்றாங்க.
கம்ப்ளீட்டாக.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அந்த மாதிரி தான்
மதுரை சிட்டிக்குள்ளே இருக்கிறதுலாம் ஒரு பேட்டர்னில் இருக்குது.
அவுட்டரில்.
மதுரையை சுற்றின ரூரல் ஃபுல்லாக இன் ஃபேவர் ஆஃப் ஏடிஎம்கே இருக்கும் பாருங்கள். போன தடவை அப்படி தான் ரிசல்ட் இருந்தது 2021.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அதே தான் இந்த தடவை ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி போயிட்டுருக்கு. பார்க்கலாம்.
ஓகே, அடுத்த தொகுதி Madurai south. DMK 37.77, ADMK 36.92, NTK 12.16, TVK 13.15. Sir, என்ன ரீசன்?
ஸோ it's typical south வந்து சிட்டி கான்ஸ்டியூன்சி. சிட்டி கான்ஸ்டியூன்சிங்கிற போது விஜய் வந்து நிறையா ஓட்டு வாங்குறாரு, ப்ளஸ்ஸு சீமானும் ஓட்டு வாங்குறாரு. இங்கே வந்து ஆமாம் ஆமாம், இங்கே வந்து அப்படியே அவங்க அவங்க அதிமுக திமுகவோட ஓட்டை கொஞ்சம் பிரிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும்.
மக்கள் நீதி மையம் 8% வாங்கியிருக்காங்க, நாம் தமிழர் 7% வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே வாங்கிக்கிறாங்க திமுக ஓட்டை.
ஆமாம், திமுகவோட ஓட்டு பிரிக்கிறாங்க. ஸோ திமுக ஓட்டு பிரிக்கப்படும் போது இங்கே வந்து வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகுது. மதுரை சவுத்தை பொறுத்த மட்டும் பூமிநாதன் தான் நிற்பார். போன வாட்டி 42.5% வாங்கியிருக்காங்க. இந்த வாட்டி ஒரு 8 4% கம்மியாகுதா, 6% கம்மியாகுதா?
எது இந்த வாட்டியா? இந்த வாட்டி 4% கம்மியாகுது sir.
So
இவரே மதிமுகலேருந்து மாறினவர் தானே சார்.
favourable to AIADMK slightly.
Okay,
இது வந்து மதுரை சிட்டிக்குள்ளே பிஜேபி கேண்டிடேட்டுக்கு வாய்ப்புள்ள ஒரே ஒரு தொகுதி இந்த மதுரை சவுத்து தான்.
Work பண்ணாங்கன்னா
யார் நிற்க போகிறா அப்படிங்கிறத பார்க்கணும். மதுரை ப்ரொஃபஸர் சீனிவாசன், ராம சீனிவாசன் ட்ரை பண்ணுறதா நம்ம கேள்விப்படுறோம். ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
அடுத்த தொகுதி Madurai central. DMK 45.73, ADMK 35.20, NTK 8.19, TVK 10.88. பிடிஆரோட தொகுதி.
சின்ன தொகுதி, ரொம்ப சின்ன தொகுதி சார், நல்லா தெரிஞ்ச தொகுதி. ஓகே, விஜய் ஒன்றும் ஒர்க் பண்ணால் ஒன்றும் நிறையா வாங்கலாம். ஆனாலும் பிடிஆரை தோக்கடிக்கிறதுங்கிறது வந்து கஷ்டமான விஷயம்தான். அவருக்குன்னு ஒரு ஓட்ஸ் இருக்குது. இங்கே தான் அவர் வந்து 2024 லோக்சபாலே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாத தொகுதி. சு வெங்கடேசனுக்கு
நான் பிரச்சாரத்துக்கே போக வேண்டாம், நான் என் மூஞ்சியை காமிச்சாலும் ஓட்டு வரும் அந்த தொகுதி.
வரும். அவருக்கு வந்து லோக்கலாக அவர் ஓகே, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அவர் ஜெயிச்சுவார்.
எப்படி பார்க்குறீங்க சார்?
மதுரை மத்திய தொகுதி ரொம்ப காலமாக நான் இருந்த தொகுதி, என்னுடைய தொகுதி. அங்கே வந்து யாதவர்கள் ரொம்ப அதிகம். ஒரு டயத்தில் தெய்வநாயகம் அப்படிங்கிற ஒரு யாதவ் கேண்டிடேட் காங்கிரஸ் சார்பில் அவர் வந்து மூப்பனார் ஆதரவாளர் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருந்த காலம்லாம் உண்டு. பட் அதே நேரத்தில் PTR பழனிவேல்ராஜன் அவரை எதிர்த்து நெடுமாறன் எம்ஜிஆர் சப்போர்ட்டில் போட்டிட்டு நெடுமாறன் ஜெயிச்சது உண்டு. இவர் PTR Palanivel வந்து அவர் வந்து பழனிவேல் ராஜன் தோற்றிருக்கிறார். ஆனால் இப்போ பழனிவேல் தியாகராஜன் தலையெடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மதுரை மத்திய தொகுதி அப்படிங்கிறது பெர்மனண்ட்டாகவே டிஎம்கேவுடைய தொகுதியாக மாறி இருக்கிறது.
சார், என்ன காரணம்? எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்கள் ஊர் உங்களுக்கு தெரியும்.
இந்த எம்எல்ஏ செயல்பாடுங்கிறது மட்டுமே இல்லைங்க, மதுரை மத்திய தொகுதியுடைய ஒரு பொதுவான சைக்கே மாறி இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த சைக்கே மாறி இருக்குது. முன்ன மாதிரி ஒரு இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த வேட்பாளர் போட்டால் தான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ பாருங்கள், மதுரை மத்திய தொகுதியில் யாதவர்கள் அதிகம். ஆனால் அவங்க PTR Palanivel தியாகராஜனுக்கு ஓட்டு போடுறாங்க. அவர் யாதவர் கிடையாது. அப்படின்னா பெரிய அளவில் அந்த சைக் மாறி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் சொல்கிறேன். ஒரு டயத்தில் இந்த மதுரை மத்திய தொகுதி அப்படிங்கிறது பெல்வெதர் கான்ஸ்டியூன்சியாக இருந்தது. மதுரை மத்திய தொகுதியில் யார் ஜெயிப்பாங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு இருந்தது. ஆனால் 2016 PTR Palanivel Thiagarajan ஜெயிச்சார், அம்மா ஆட்சியை பிடிச்சாங்க. அதுலேருந்து மாற்றம். ஸோ அங்கே வந்து ஒரு சேர்னிங் ஒன்று நடந்துகிட்டு இருக்குங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இது நான் அர்பன் கான்ஸ்டியூன்சி சொல்கிறேன். இங்கே கேஸ்ட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. கேஸ்ட் நியூட்ரல் ஆயிடுச்சு. அதாவது இந்த மூணு, நான் கோயம்புத்தூர் சொல்ல மாட்டேன் அந்த மாதிரி, ஈரோடு அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், சேலம் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், திருநெல்வேலி அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மூணு சிட்டியும் நீங்கள் வந்து செட்டியார் நிறுத்தினாலும் சரி, முதலியார் நிறுத்தினாலும் சரி, யாதவ நிறுத்தினாலும் சரி, அது கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டை தான் பார்க்குறாங்களே தவிர, அண்ட் மதுரை சென்டரில் கொஞ்சம் PTR Palanivel Thiagarajan வந்து ஒரு இன்டெலெக்சுவலாகவும் பார்க்குறாங்க. அவர் இன்டெலெக்சுவலாக இல்லையாங்கிறது வேறு விஷயம்.
இல்லை இல்லை, கரெக்டு. ஒரு விஷயங்க, மற்ற இதில் இருக்கிற மாதிரியான ஒரு இல்லை, மற்ற இதில் இருக்கிற மாதிரி ஒரு சிட்டிக்கே உண்டான லட்சணம் இருக்குல்ல, ஒரு மெட்ரோ லைக்கா இல்லாட்டி காஸ்மா அந்த மாதிரி, இந்த மாதிரி லட்சணம் எதுவுமே நீங்கள் மதுரையில் பார்க்க முடியாது. மதுரையில் இருக்க சிட்டியை கூட, ஈவன் மதுரையே கூட ஒரு ரூரலைஸ்டு அர்பன் தான் நீங்கள் சொல்லணும். அப்படித்தான் அதனுடைய தன்மை, அதனுடைய இது எல்லாமே இருக்கும். நீங்கள் படிச்சுன்னு ஒரு அப்பட்டமாக ஒரு மெகா சிட்டி இருக்குல்ல, இப்போ கோயம்புத்தூரில் நீங்கள் பார்க்க முடியும் ரொம்ப ஓப்பனாக அந்த சிட்டிக்கான தன்மை. அதை வந்து மதுரை சிட்டிக்குள்ளே சிட்டிக்கான தன்மையை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது எப்போதுமே அதனுடைய மனநிலையே அப்படி தான். அப்படிப்பட்ட இடத்துலையே இன்றைக்கி வந்து அந்த சிட்டிக்குள்ளே வேறு விதமான ஒரு சைக் ஒன்று உருவாகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Madurai west. DMK 36.87, ADMK 46.36, NTK 6.04, TVK 10.73, Sellur K Raju sir.
இப்போ தான் என்ன ஆயிடுச்சுன்னா, மூர்த்தி ஜெயிக்கிறாரு, தளபதி ஜெயிக்கிறாரு, PTR Palanivel Thiagarajan ஜெயிக்கிறாரு, செல்லூர் ராஜு ஜெயிக்கிறாரு. என்ன தெரியுது உங்களுக்கு? மேலூரில் இவர் ஜெயிக்கிறாரு, பெரிய புலான். ஸோ இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? அந்தந்த இது it is becoming கேஸ்ட்லேருந்து சொசைட்டிலேருந்து ஒரு கேண்டிடேட்டுக்கு போயிட்டு இருக்கு எலெக்ஷன்.
கேண்டிடேட் வைஸாக போயிட்டுருக்கு.
சார், அதுவும் அந்த கேண்டிடேட் வந்து நார்மல் கிடையாது, மக்களுக்காக இருக்கிற கேண்டிடேட்டாக இருக்கிற அந்த ஆஃபீஸ் open minister.
மினிஸ்டர்மா, Murthy minister, PTR minister, ஆட்சிக்கு வந்தால் செல்லூர் ராஜு மினிஸ்டர், அவ்வளோதானே. அந்த தொகுதி மக்களுக்கு தானே வேணும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு.
ஸோ கேண்டிடேட் சென்ட்ரிக்காக மாறிக்கிட்டு இருக்குங்க.
ஆகும் சார், நீங்கள் சென்ட்ரலில் இருப்பீங்க, இல்லைன்னா வெஸ்ட்டில் இருப்பீங்க, இல்லை சோழவந்தானில் இருப்பீங்க.
அதுதான்.
என்ன காரியம் ஆகணும்னா ரெண்டு மினிஸ்டர் மதுரையிலேருந்து வருவாங்க, சிட்டிலேருந்து. அவன் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இவங்க மினிஸ்டர் ஆகிடுவாங்க, இவங்க கிட்ட வேலையை வாங்கிக்கலாம், அப்படிதான் நினைப்பாங்க மக்கள்.
சார், இப்போது இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் பேசுகிறோம், ஒருவேளை திருப்பியும் வந்து நடக்காது, ஹைப்போதட்டிக்கலாக சொல்கிறேன்.
இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டிஎம்கேக்கு நிறைய சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. நாளைக்கு செந்தில் பாலாஜி வேற கட்சிக்கு போனால் அதே அந்த கன்வர்ஷன் பண்ணி கொடுத்துருவாரா அவரு?
அதிமுகவில் இருந்தபோது அவர் இங்கே கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாருல்ல, திமுக வந்தப்போ கன்வெர்ட் பண்ணுறாருல,
இப்போ அதே இதை டிஎம்கேல இருக்கப்போ பண்ணிகிட்டு இருக்கார்ல, அப்புறம் என்ன,
கன்வெர்ட் அப்போ அந்த இண்டிவிஜுவலால் பண்ண முடியும்.
அதே மாதிரி எங்கே போனாலும் அவர் கன்வெர்ட் பண்ண முடியுது.
அவ்வளோதான்.
ஆனால் சின்ன வேணும்
இப்போ இங்கே பாருங்க, இங்கே செல்லூர் ராஜு என்ன 10% டிஃப்ரென்ஸை மெயின்டைன் பண்ணுறாருங்க. ஆனால் ஒன்று, மதுரை மேற்க சாதாரண இடவிடக்கூடாது. ஏடிஎம்கே லெகசி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதி. இங்கே எம்ஜிஆர் நின்ன தொகுதி. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே தான் மெஜரா கோட்ஸு இந்த மாதிரியான முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரீஸ்லாம் வருது, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். ஆனால் இப்போ மெஜரா கோட்ஸ் எல்லாம் மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து இப்போ கம்யூனிஸ்ட் ஃபோர்ஸ் இருக்குல்ல, பழைய லெவலுக்கெல்லாம் இல்லை, அது ரொம்ப ஒரு இறங்கி போயிருக்கு. அதனுடைய இதில் இங்கே நம்ம பார்க்குறோம் ரிஃப்ளெக்ட் ஆகுது.
சார். கம்யூனிஸ்ட்லாம் இடமே இல்லை சார். சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட்னு என் பாதி பேர் நம்ப மாட்டாங்க சார். அவங்க திமுக கேண்டிடேட் ஜெயிக்கிறார், அவ்வளோதான்.
அது கரெக்ட், அவ்வளோதான். டிஎம்கே சப்போர்ட்னால ஜெயிக்கும்.
அடுத்த தொகுதி திருப்பரங்குன்றம், ராஜன் செல்லப்பா அவருடைய தொகுதி. DMK 40.90, ADMK 44.57, NTK 5.16, TVK 9.38.
என்னோட சர்வே நானே டேட்டா சொல்கிறேன், இதோட ஜாஸ்தி தான் அவங்க ராஜன் செல்லப்பா.
இதோட அதிகமாக வாங்குவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ராஜன் செல்லப்பா ஜெயிப்பாருங்க, ஜெயிக்கக்கூடிய பெருசாகவே ஜெயிப்பார், நல்லாவே ஜெயிப்பார்.
ஜெயிக்கிறது மட்டும் இல்லைங்க, பெருசாக ஜெயிப்பாருன்றாங்க. 48% அவங்க வருங்க.
ஓகே, அடுத்த தொகுதி திருமங்கலம். DMK 46.04, ADMK 48.21, 2.06 NTK, 3.69 TVK. எப்படி பார்க்குறீங்க சார்?
இங்கே வந்து அப்படியே தேவேந்திர குல வேளாளரோட இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
காலனிஸ்லாம் பார்க்க முடியும்.
திட்டவட்டமாக ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதிங்க, அதில் வந்து
ஜெயிக்கக்கூடிய தொகுதி.
ஸோ மீண்டும் ஆர்பி உதயகுமார் அங்கே ஜெயிப்பதற்கு நிறைய,
எந்த சந்தேகமும் கிடையாது. உதயகுமார் அதை பாருங்களேன், அந்த லீடர் அந்த கேண்டிடேட்டு அதுக்கேற்றபடி அவங்க அப்படியே அந்த வின்னிங் ஸ்ப்ரீ ஒன்று போயிட்டே இருக்குல்ல.
அதாங்க 3 மினிஸ்டருங்க.
பட் 2% தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது சார்.
ஜெயிச்சுடுவார், பெருசாக ஜெயிச்சுடுவார், பெருசாக பெருசு போக போக ஜெயிச்சுடுவார், ஜெயிச்சுடுவார், ஜெயிச்சுடுவார்.
அது ஒன்றும் பெருசாக எலெக்ஷன் போக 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 இன்க்ரீஸ். ஓகே சார், அடுத்த தொகுதி உசிலம்பட்டி. DMK 45.93, ADMK 47.62, 2.04 NTK, 4.41 TVK. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த தொகுதி கண்டிப்பாக அமமுக ஜெயிச்சிடும்னு எல்லாரும் சொன்னாங்க. கோவில்பட்டி தோத்தா கூட உசிலம்பட்டியில் ஜாஸ்தி வாய்ப்பு இருக்குது.
Mahendran
2021 மகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ராஜன் செல்லப்பா இந்த தொகுதியை ஜெயிச்சு கொடுத்தார் ஐயப்பனுக்கு. ஃபார்வேர்டு பிளாக்கு, சவுத் ஃபார்வர்டு பிளாக்னு ஒரு கட்சி வருது, அந்த கட்சியும் உள்ளே வரலாம். இங்கே டிடிவியே கூட நிற்கலாம், தெரியாது நமக்கு என்ன வேணால் ஆகலாம். ஆனால் உசிலம்பட்டியை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக அதிமுக தான் ஜெயிக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஜெயிக்கும். ஃபார்வர்ட் பிளாக் போன வாட்டி 200 ரூபாய் கொடுத்தாரு. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணேன். இளைஞர்கள்லாம் அங்கே வந்து டிவிகே பக்கம் போகிறாங்க, டிவிகே சாரி என்டிகே பக்கம் போனாங்க. அந்த வாட்டி எவ்வளோ வாங்குறாங்க பாருங்கள், என்டிகே எவ்வளோ வாங்குறாங்க, டிவிகே எவ்வளோ வாங்குறாங்க.
NTK 7.23 வாங்கியிருக்காங்க சார்.
இளைஞர்கள் அந்த பக்கம் போகிறாங்க, தெரியுது அது. அதே மாதிரி முக்குளத்தோரில் ஒரு விஷயம்,
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த ஓட்டு தான் 7% ஓட்டு தான். டிவி கேக் 4% இருக்குது, இவனுக்கு 2% இருக்குது என்டி கேக்.
இந்த உசிலம்பட்டியை ஒரு சாக்கா வச்சு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். ஃபார்வர்ட் பிளாக் ஏதாவது ஒன்று உள்ளே கொண்டு வரணும் இந்தியாவுக்குள்ளே.
South all India south forward பிளாக்னு ஒன்று வரும்.
குறிப்பாக PV கதிரவன் தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக். அந்த ஃபார்வர்ட் பிளாக் வந்து ரொம்ப பிரமாதமாக ஷைன் பண்ணக்கூடியது. PV கதிரவன் ரீசெண்டாக இதில் திருநெல்வேலி பக்கத்தில் போட்டியிட்டு ரொம்ப பிரமாதமாக அவரை ஓட்டுகள்லாம் வாங்கினார். ஜெயலலிதா தலைமையில் ஒரு தடவை PV கதிரவன் இந்த கூட்டணியில் இருந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக்கை கொண்டு வர்றதுங்கிறது சவுத்தில் இந்த முக்குலத்தோர் இருக்கக்கூடிய தொகுதிகளில் பல இடங்களில் வந்து ரொம்ப 2000 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை நோக்கி போகுதுன்னு இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல கை கொடுக்கும்.
எதுக்கு இவர் சொல்கிறது முக்கியம்னா, நான் இதை கண்கூட பார்த்தேன். முக்குலத்தோர் சமுதாயத்தில் வயசானவங்க 55-60 வயசுக்கு மேலானவங்க அவங்க திமுகவை நோக்கி போனாங்க 2024 லோக்சபா எலெக்ஷன் போது. அதாவது சின்ன பசங்கள்லாம் இதர் நாம் தமிழர் கட்சி பக்கம் போனாங்க, இல்லைன்னா அண்ணாமலை பக்கம் வந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா உங்களுக்கு வந்து அதனால தான் உங்களுக்கு அதிமுகவோட வாக்கு பயங்கரமாக சரிவு ஏற்பட்டது. தேனி, திருநெல்வேலி இங்கெல்லாம் சரிவு ஏற்பட்ட காரணம் முக்குலத்தோர் கம்ப்ளீட் டெசர்ட் பண்ணாங்க. இப்போ அந்த திரும்பி எடுக்கணும். நயினார் இங்கே வந்திருக்காரு,
அப்படி திரும்பி வர்றதை நீங்கள் என்ஷூர் பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பிளாக்கையும் உள்ளே கொண்டு வரணும்.
எல்லாரையும் கொண்டு வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஏன்னா ஃபார்வர்ட் பிளாக் ஒன்றும் அள்ளி ஒன்று கொடுக்க போகல, ஒரு தொகுதி கொடுக்க போகிறாங்க, அவ்வளோ தானே.
டிடிவி, நயினார், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆனால் ஒரு கட்சி உள்ளே வந்துடும்.
ரெட்டையில தான் நிற்க போறாரு, அதனால எதுவும் பண்ணவும் முடியாது.
எப்படி உதயசூரியன்லேயும் அவர் ஃபார்வர்ட் பிளாக் தானே கொடுக்க போகிறாங்க உசிலம்பட்டியை.
அதான் அதான் அதான்
இது ஏதோ ஒரு தொகுதியை கொடுக்க வேண்டியது தான்.
Forward block versus forward block மாதிரி கொண்டு போயிட்டு.
எஸ்.
உசிலம்பட்டி மட்டும் இல்லை, எங்கே வேணால் கொடுக்கலாம், பக்கத்து தொகுதி எங்கே வேணால் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.